அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தை சார்ந்த, அதாவது பொறியியல் கல்லூரிகளுக்கான கலந்தாய்வு தொடங்கியிருக்குது. ஆனால் இந்த பொறியியல் கலந்தாய்வு தொடங்குறதுக்கு முன்னாடியே அதை விட மிகப்பெரிய பூதம் ஒன்று கிளம்பியிருக்குது. இன்னைக்கு வரைக்கும் எந்த மெயின் ஊடகம், அதாவது பத்திரிகை ஆகட்டும், செய்தி ஊடகங்களாகட்டும், வலைதளங்களாகட்டும், சமூக வலைதளங்கள் எதுலேயுமே பெரிய அளவில் விவாதிக்கப்படாத ஒரு விஷயம் அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றிய ஒரு பெரிய பூதம் ஒன்று கிளம்பியிருக்குது. பெரிய ஊழல், மக்களுடைய கனவுகளை, மாணவர்களோட கனவுகளை இவ்வளவு நாள் சுரண்டி அழிச்சதற்கான மிகப்பெரிய ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்ட மிகப்பெரிய கல்வி பொறியியல் கல்லூரியில் நடந்த மிகப்பெரிய ஊழல் வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க, வணக்கம். அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே, அதாவது பொறியியல் பல்கலைக்கழகம், இவங்களுக்கு கீழே பல தனியார் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து அவங்களுடைய பாடத்திட்டங்கள், நடைமுறை செயல்பாடுகள் எல்லாமே வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோட வழிகாட்டுதலின் பேரில் நடக்கக்கூடிய தனியார் கல்லூரிகளில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஊழலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். என்ன ஊழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பொறியியல் கல்லூரின்றது மக்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவு. அதாவது இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவன் எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குது, தான் ஒரு பொறியியல் வல்லுநராக மாறணும். அது எந்த துறையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். தொழில்நுட்பத்துறை, மெக்கானிக்கல், டெக்னிக்கல், அதாவது ஐடி, கெமிக்கல், இந்த மாதிரி பல்வேறு துறைகள் இருக்குது பொறியியல் துறையில். அந்த பொறியியல் வல்லுநராக மாறணும்னு சொல்லி எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கனவு இருக்குது. அதை நோக்கி எத்தனையோ பெற்றோர்கள் தன்னால் இயலாது, தன்னுடைய வசதிக்கு முடியாது, நம்ம வசதியில இந்த படிக்க வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் இருந்தாலும் தாம் புள்ள படிச்சிடணும், தாம் புள்ள ஒரு பொறியியல் வல்லுநர் ஆயிரணுன்றதுக்காக கடனை உடனே பட்டாவது படிக்க வச்சுட்டு இருக்காங்க பல காலங்களா. ஆனா இவ்வளவு நாளா வெளியில தெரியாம இருந்தது. தெரிஞ்சிருக்கும், அரசல் புரசலா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா தெரிஞ்சிருக்கும், நடந்திருக்கும். ஆனா இன்னைக்கு மொத்தமா பூதாகரமா வெளியே வந்திருக்குது. கிட்டத்தட்ட 2500 பேராசிரியர்கள் குறைவா இங்க இருக்கிற மொத்த கல்லூரிகள்லையும் 2500 பேராசிரியர்கள் வேலை செய்யக்கூடிய அந்த இடம் வெற்றிடமா இருக்கு. வெற்றிடமா இருக்குன்னா என்னன்னா, இப்ப ஒரு பாடப்பிரிவுக்கான பேராசிரியர் அங்க இருக்கணும், அந்த சிலபஸ் பிரகாரம் அந்த இடத்துல இருக்கணும். ஆனா அந்த பேராசிரியர் அங்க இருக்க மாட்டார். அப்ப அந்த பாடப்பிரிவுக்கான பாடத்தை எடுக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர், பேராசிரியர் அங்க இருக்க மாட்டார். ஆனா இருக்கிறதா அவங்க அட்டண்டன்ஸ்ல காட்டுவாங்க. ஏன் அவங்க அட்டண்டன்ஸ்ல காட்டணும்? ஒவ்வொரு பொறியியல் கல்லூரி ஏன் அப்படி போலியான ஒரு அட்டண்டன்ஸ் காட்டணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, இவங்க அப்ளிகேஷன்ஸ், அதாவது இவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பொறியியல் கல்லூரியும் ஆய்வு செய்து அந்த பொறியியல் கல்லூரிக்கு தேவையான கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு, வெளிக்கட்டமைப்பு, பேராசிரியர்களுடைய எத்தனை பேராசிரியர்கள் அந்த கல்லூரிக்கு இருக்கணுமோ அத்தனை பேராசிரியர்கள் கண்டிப்பா இருக்கணும். அவங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இது பிரகாரம் அண்ணா யூனிவர்சிட்டி வழிகாட்டுதலின் பிரகாரம் இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த அப்ளிகேஷன் குழு, அதாவது பரிந்துரை செய்யக்கூடிய அந்த குழு வந்து ஆராய்ஞ்சு ஒவ்வொரு கல்லூரிக்கும் சான்றிதழ் கொடுக்குறாங்க. அந்த சான்றிதழின் பேரில் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த கல்லூரிகள் நடைபெறுகின்றன. இதுல எது ஒண்ணு இடமைப்போ இல்ல ஆய்வு கூடங்கள் சரியாக இல்லையோ இல்ல சுற்றுப்புறங்கள் இல்லாமையோ ஒரு படிக்கக்கூடிய வசதிகள் சரியாக குறைபாடுகள் இருந்தாலும் அந்த அப்ளிகேஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்ப அந்த வருஷம் அவங்களால அந்த காலேஜை நடத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப கண்காணிப்போட நடக்கக்கூடிய அந்த பொறியியல் கல்லூரிகள்ல மிகப்பெரிய ஒரு ஓட்டை இருக்குது. அவங்க என்னன்னா, இப்ப இந்த பேராசிரியர் நியமனம்ன்றது முன்னாடி வந்து ஒரு பிஜி டிகிரி இருந்தாலே ஒரு பேராசிரியரை வச்சுக்கலான்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. எல்லா பேராசிரியரும் குறைஞ்சபட்சம் பிஹெச்டி பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வரையறையை வரையறுக்கப்பட்டு அவங்கெல்லாம் இங்க இருந்தா மட்டும்தான் இத்தனை பேராசிரியர்கள் இருக்கணும், இத்தனை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வரைமுறைகள்லாம் அண்ணா பல்கலைக்கழகத்தால் வரையறுக்கப்பட்டிருக்குது. அது பிரகாரம் அவங்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி வரையறைகள்ல இவங்களுக்கு பேராசிரியர்கள் பற்றாக்குறையோ இல்லை வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு பெரிய சேலரி, அதான் முழுசா நீ வந்தாதானே நான் உனக்கு அவ்வளோ ஃபுல் சேலரி கொடுக்கணும், நீ இருக்கிற மாதிரி உனக்கு நான் கணக்கு காமிச்சேன், உனக்கு மாசத்துல எவ்வளவு நான் சம்பளம் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி டீலா என்னன்றது நமக்கு சரியாக தெரிய வரல. நான் தெரியாம சொல்லக்கூடாதுன்றதுனால அதை சொல்லலை. ஏதோ ஒரு குறைபாடு அவங்களுக்குள்ள, ஒண்ணு பேராசிரியர் வந்து பற்றாக்குறை இருக்கலாம், இல்ல அந்த பேராசிரியருக்கு குறைவான ஊதியம் கொடுத்துட்டு அவங்களோட பேரை அட்டண்டன்ஸ்ல காமிச்சுக்குவாங்க. அட்டண்டன்ஸ்ல இப்போ அவங்க பேரை காட்டும் பொழுது இவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொறியியல் கல்லூரியில 20 பேராசிரியர்கள் இருக்குன்னா 20 பேராசிரியர்கள் அட்டண்டன்ஸ்ல இருப்பாங்க. ஆனா அங்க அங்க வந்து அவங்க வந்து நேரடியாக இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. அட்டண்டன்ஸ்ல மட்டும் அவங்க பேர் இருக்கும், நேரடியாக அவங்க வந்து அங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து இந்த அப்ளிகேஷன் குழு வரும்போது இந்த அட்டண்டன்ஸை காட்டிடுவாங்க. அந்த அட்டண்டன்ஸ் குழுல இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, ஓகே டிக் பண்ணிட்டு அவங்க கையெழுத்து போட்டு போயிடுறாங்க. ஆனா அதே பேராசிரியர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த இடத்துலையும் அவங்க பேர் கொடுத்து வச்சுக்கிறது. எங்கெங்க வேணுமோ அங்கங்க தேவையானப்ப ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடக்கும்போது அங்க இங்கிருந்து அவங்க போயிடுவாங்க. கன்னியாகுமரியில இருக்கும் ஒரு காலேஜ், சென்னையில ஒரு காலேஜில் இருப்பார் இவர். இவர் கன்னியாகுமரி காலேஜில் போய் அன்னைக்கு இன்ஸ்பெக்ஷன் அன்னைக்கு போய் அட்டண்டன்ஸ் போட்டுருவாரு. அங்கே இருப்பாங்க, அவங்க எல்லாம் கணக்கு காமிச்சிருவாங்க, இத்தனை பேராசிரியர் இருக்காங்க, இத்தனை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி, துணை பேராசிரியர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்ப இது மாதிரி கிட்டத்தட்ட 2500 பணியிடங்களை வந்து போலியான முறையில நிரப்பப்பட்டிருக்குது. இது வந்து இதை பத்தி எந்த செய்தி ஊடகமும் பேசல, எந்த வலையொலியிலையும் பேசல, எந்த சமூக ஊடகங்களையும் இதை பத்தி பேசல, எந்த செய்தி பத்திரிகையிலும் பெருசா இதை பத்தி எழுதப்படலை. காரணம் என்னன்னா, நம்ம விரும்பிய விரும்பாமையோ இந்த கல்வி நிறுவனங்கள் அத்தனையும் வந்து அதிகார வர்க்கத்துக்கு கையில போயிடுச்சு. அதிகார வர்க்கம்னா யாருன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் பலம் அடைச்ச அத்தனை பேரும் இன்னைக்கு கல்வித்துறையில இருக்கிறாங்க. அவங்க வந்து அரசியல்ல ஊழல் மட்டும் செய்யறாங்கன்னு நினைச்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அவங்க அரசியல் கல்வி நிறுவனங்களுக்குள்ளேயே ஊழல் ஆரம்பிச்சிருக்காங்க. அரசியல் இருக்கிற அத்தனை பேருமே, அதிகார பலமிக்க அத்தனை பேருமே இன்னைக்கு கல்வி நிறுவனங்கள் நடத்துறாங்க. பெரிய அது மெடிக்கல் காலேஜ், பொறியியல் கல்லூரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், இப்படி எல்லாம் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே நடத்துறாங்க. அந்த நிறுவனங்கள் அத்தனையிலையும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. அதனாலதான் இந்த செய்தி ஊடகங்களும் யாருமே இதை பத்தி பேசல. எல்லாருமே ஒண்ணு காசை வாங்கிட்டு சும்மா இருக்காங்களான்னு தெரியாது, இல்ல அவங்களுக்கு பயந்துட்டு சும்மா இருக்காங்களான்னு தெரியாது. இது அதே மாதிரி எந்த அரசியல் கட்சி கூட இது வெளி உலகத்துக்கு வந்து ஆளுநர் அது மேல விசாரணை கமிஷன் போடுறாரு, அண்ணா யூனிவர்சிட்டி விசாரணை கமிஷன் போடுறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் வேல்ராஜ் அவங்க வந்து அது அந்த விசாரணை கமிஷன் குழு அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் அமைச்சு நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் எந்த செய்தி ஊடகமும் பேசலன்னா இதுக்கு காரணம் வந்து அந்த அதிகார வர்க்கம் தான். அதிகார வர்க்கம், அரசியல் வர்க்கத்தினால இவங்க எல்லாம் வந்து பின்வாங்கி இருக்கிறாங்கன்றதான் சொல்ல வரும். இதுல உங்களுக்கு சில விஷயங்களை நான் சொல்றேன். இதுல டாக்டர் பி திருமுருகன் ஒரு உதாரணத்துக்காக உங்களை எடுத்து சொல்றேன். டாக்டர் திருமுருகன் சொல்லி ஒரு பேராசிரியர் இருக்காரு. அவருடைய பொசிஷனை பார்த்தீங்கன்னா, அன்னை வேளாங்கண்ணி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல வந்து அவர் வந்து பிரின்சிபலா இருக்காரு. ஒரே ஆளு எத்தனை இடத்துல வேலை செய்யறாரு பாருங்க. அதே டாக்டர் பி திருமுருகன் பேராசிரியரா Dhanalakshmi Srinivasan college of engineering and technology அதுல இருக்காரு.
Doctor P Thirumurugan, associate professor, Kathir college of engineering, அதுல இருக்காரு. Doctor P Thirumurugan, professor, Race college of engineering, இதுல இருக்காரு. ஒரே ஆளு பிரின்சிபலா, ப்ரொஃபஸரா, அசோசியேட் ப்ரொஃபசர், ப்ரொஃபசர், இப்படி 4 வேடத்துல நடிக்கிறாரு. இப்ப இப்படி இருந்தா மாணவர்களுக்கு எப்படி ஒரு தரமான கல்வி போய் சேரும்? சொல்லுங்க. சரி, அவரை விட்டுடுங்க. 2017ஆம் ஆண்டு ஒரு ப்ரொஃபசர் என்ன பண்றாரு, அதாவது டாக்டர் செபாஸ்டின் ஆண்டனி ஜோ அவர் பேரு. 2017ஆம் ஆண்டு முதலே அவர் ஓமன்ல ஒரு கல்லூரியில வேலை செய்யறாரு. 2017ல இருந்து இன்னைக்கு 2024 ஆகுது. ஆனா அவரு இங்க இருக்கிற 2023ஆம் ஆண்டு பதிவு செய்த நாகர்கோயில் அன்னை வேளாங்கண்ணி காலேஜில் அவர் வேலை செய்யறதா பதிவு இருக்குது. எப்படி 2017 அவர் ஓமன் போயிட்டார், ஓமன்ல தான் வேலை செய்யறாரு. ஆனா 2023ஆம் ஆண்டு அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில, நாகர்கோயில்ல இருக்கிற அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில அவர் வேலை செய்யறதா அங்க அட்டண்டன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அடுக்கடுக்கு அடுக்கு அடுக்கா இருக்குது. ஒண்ணு ஒண்ணு உள்ள போய் பார்த்தீங்கன்னா முடியல. அடுத்து பாத்தீங்கன்னா மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ திரு கதிரவன் அவங்களோட குடும்ப கல்லூரி என்ன காலேஜ்? தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யூனிவர்சிட்டி. அதுல இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு ஒருத்தர் கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி அங்க இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 7 ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு ஒரு ப்ரொஃபசர், ஒரு டாக்டர் எஸ் மாரிசாமி 11 காலேஜில் வேலை செய்யறாங்க. டாக்டர் முரளி பாபு 11 காலேஜில் வேலை செய்யறாங்க. டாக்டர் என் சத்தியமூர்த்தி 4 காலேஜில் வேலை செய்யறாங்க. டாக்டர் ஜி வேல்முருகன் 2 காலேஜில் வேலை செய்யறாங்க. மிஸ்டர் ஏ பால்ராஜ் 2 காலேஜில் வேலை செய்யறாங்க. இவங்க எல்லாருமே எங்க வேலை செய்யறாங்கன்னா தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் இன்ஜினியரிங் காலேஜில் வேலை செய்யறதா இவங்களோட அட்டண்டன்ஸ் சொல்லுதுங்க. நம்மளோட மதிப்புக்குரிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவங்களுடைய college Karpaga Vinayaga college of engineering arts and technology Chengalpattu, அங்க இருக்கிறது நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவங்களோட காலேஜ். அங்க வேலை செய்யற ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே ஒண்ணுக்கும் மேற்பட்ட காலேஜில் வேலை செய்யறதா ப்ரூஃப் இருக்கு. என்ன பண்றது? யாருக்கிட்ட போய் நீங்க முறையிடுவீங்க? சட்டத்துறை அமைச்சரோட காலேஜ் அப்படிதான் இருக்கு, நீங்க யார்கிட்ட போய் முறையிடுவீங்க? அடுத்து பாருங்க, ஏன் எந்த கட்சிக்காரனும் பேசுறேன் தெரியுமா? எல்லா கட்சிக்காரனும் இதுல இருக்கிறான். காங்கிரஸ்காரன் நடத்துற காலேஜ் அப்படிதான் இருக்குது, bjp நடத்துற காலேஜ் அப்படிதான் இருக்கு, dmk நடத்துற காலேஜ் அப்படிதான் இருக்கு, வேற என்னென்ன கட்சி இருக்குதோ மூத்த கட்சிகள் எல்லாமே இதுல இப்படிதான் இருக்கிறாங்க.
இவருங்க பாருங்க, Park College of Engineering and Technology Coimbatore, அவங்க bjp சேர்ந்தவங்க. அங்க இருக்கிற ஒவ்வொரு ப்ரொஃபஸரை பத்தி சொல்றேன் பாருங்க. ராஜு, மிஸ்டர் ராஜு 6 காலேஜில் வேலை செய்கிறாங்க. மிஸ் ஜி வந்தனா 3 காலேஜில் வேலை செய்கிறாங்க. மிஸ் ஆர் பானுப்பிரியா 3 காலேஜில் வேலை செய்கிறாங்க. அரங்கராஜன் 10 காலேஜில் வேலை செய்கிறாரு. மிஸ்ஸஸ் ஸ்டீபி சர்மிளா 3 காலேஜில் வேலை செய்கிறாங்க. நமத் பாஷா 3 காலேஜில் வேலை செய்கிறாரு. மேலும் 5 பேராசிரியர்கள் 2 கல்லூரிகளில் பணிபுரிகிறார்கள். இது வந்து Park College of Engineering and Technology Coimbatore. அப்புறம் நம்மளுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் இருக்கார்ல, அவரோட பையன் கதிரானந்த் எம்பி, இன்னைக்கு அவர் வந்து dmk MP, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி. அவரோட காலேஜோட நிலைமை இதே மாதிரி மோசமான ஒரு நிலைமை தான். இவர் டாக்டர் ஆர் தினேஷ். இவர் பார்த்தீங்கன்னா எங்கெங்க இருக்கிறாருன்னா ABS engineering college of Salem, DJ institute of technology Chengalpattu, Kingston engineering college Vellore, அதுதான் வந்து கதிரானந்தோட காலேஜ், அதுலேயே இருக்காரு. Meenakshi college of engineering Chennai, Selvam college of technology Namakkal. இத்தனை காலேஜில் வேலை செய்யறவர் தான் டாக்டர் ஆர் தினேஷ்குமார். இவர் கதிரானந்த் காலேஜ்லையும் இருக்காரு. அதே மாதிரி Agni college of technology Chengalpattu, Kingston engineering college of Vellore, Jaya engineering college Tiruvallur. இதுல இருக்கிறவர் கலை அமுதன். கலை அமுதன் பல கல்லூரிகளில் வேலை செய்வதாக பெயர் கொடுத்து சம்பாதிக்கும் பேராசிரியர்கள். இவங்க பேராசைப்படுறாங்களா இல்ல காலேஜ் நடத்துறவங்க பேராசைப்படுறாங்களான்றது இன்னும் நம்ம உள்ள போய் பார்த்தா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் மாரிசாமி, அவர் வந்து 11 காலேஜில் பேராசிரியராக வேலை செய்கிறாங்க. டாக்டர் மாரிசாமி அமைச்சர் MRK Panneerselvam அவர்களது குடும்ப கல்லூரியிலும் பேராசிரியராக இருக்கிறார். அதாவது dmk அமைச்சர் MRK Panneerselvam இருக்கார்ல, அவரோட காலேஜ்லையும் இதே மாரிசாமி வேலை செய்யறாரு. இவர் மொத்தம் வேலை செய்யற காலேஜ் வந்து 11 காலேஜ். அப்ப எந்த இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தனோட பேராசை இன்னொருத்தனோட 2 பேரோட பேராசைக்கு இந்த மாணவ செல்வங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பெற்றோரோட கனவு சிதைக்கப்பட்டிருக்குது. இதுதான் உண்மை.
நம்ம congress, முன்னாள் congress தலைவர் தங்கபாலு இருக்கார்ல, அவரோட college DJ institute of technology Chengalpattu, அதில் வந்து கிட்டத்தட்ட 33 மோசடி பேராசிரியர்கள் வேலை செய்கிறாங்க. 33 பேராசிரியர்கள் வேலை செய்யறதா மோசடியை அட்டண்டன்ஸ் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இதுல பாருங்க, ஒரு ஒருத்தரையும் எங்கெங்க வேலை செய்யறாங்கன்னு சொல்ற பாருங்க. அதாவது KV Thangabalu சேர்மனா இருக்கிற DJ institute of technology Chengalpattu, அதுல டாக்டர் கே முரளி பாபு 13 கல்லூரிகளில் பணிபுரிகிறார். டாக்டர் ஒய் பிரகாஷ் 9 கல்லூரியில் பணிபுரிகிறார். டாக்டர் எம் செல்வம் 8 கல்லூரிகளில் பணிபுரிகிறார். Doctor M Raju, mister M Raju 6 கல்லூரிகளில் பணிபுரிகிறார். மிஸ்டர் எம் மணிவண்ணன் 6 கல்லூரிகளில் பணிபுரிகிறார். மிஸ்டர் எஸ் நந்தகுமார் 5 கல்லூரிகளில் பணிபுரிகிறார். டாக்டர் ஆர் தினேஷ்குமார் 5 கல்லூரிகளில் பணிபுரிகிறார். 6 பேராசிரியர்கள் 4 கல்லூரிகளில் பணிபுரிகிறார்கள். 7 பேராசிரியர்கள் 3 கல்லூரிகளில் பணிபுரிகிறார்கள். 13 பேராசிரியர்கள் 2 கல்லூரிகளில் பணிபுரிகிறார்கள். இது வந்து KV Thangabalu அவர்கள் சேர்மனா இருக்கிற DJ institute of technology செங்கல்பட்டோடைய காலேஜோட நிலைமைங்க. இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வச்சுங்க. நம்மால் PMK பாமகவுடைய MLA Ganeshkumar இருக்கார்ல, வைஸ் சேர்மன் கணேஷ்குமார், அவரோட காலேஜான ARM college of engineering and technology Kanchipuram, அவரோட காலேஜோட நிலைமை இதுதாங்க. டாக்டர் ஒய் பிரகாஷ் 9 கல்லூரியில வேலை செய்யறாரு. டாக்டர் வி கஜேந்திரகுமார் 6 கல்லூரிகளில் வேலை செய்யறாரு. டாக்டர் கே வெங்கட்ரமணா 6 கல்லூரிகளில் வேலை செய்யறாங்க. டாக்டர் ஏ முகமது இப்ராஹிம் 3 கல்லூரியில் வேலை செய்யறாங்க. டாக்டர் இ நாகார்ஜுனா 3 கல்லூரிகளில் வேலை செய்யறாங்க. 7 பேராசிரியர்கள் 2 கல்லூரியில் வேலை செய்யறாங்க. இது PMK, அதாவது பாமக அந்த கட்சியை சேர்ந்த MLA Ganeshkumar அவர் வைஸ் சேர்மனா இருக்கிற ARM college of engineering and technology காஞ்சிபுரத்தோட நிலைமைங்க. இது மூலமா பொதுமக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு கல்வி வந்து மிகப்பெரிய வியாபார மோசடி செய்யக்கூடிய ஒரு இடம் ஆயிடுச்சு. இப்பதான் உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தோட கலந்தாய்வு துவங்கி இருக்குது. தயவு செய்து இப்ப நான் சொன்ன இது வந்து எல்லாமே சொன்னது எல்லாமே உதாரணத்துக்கு தான். இன்னும் நீங்க உள்ளார்ந்து போய் இந்த மாதிரி ஒரு பேராசிரியர் எந்தெந்த காலேஜெல்லாம் வேலை செய்யறான்னு உங்க அங்க படிக்கிற பசங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அவங்கெல்லாம் இருந்தா இதெல்லாம் வெளியே கொண்டு வாங்க. இனி இந்த பொறியியல் கல்லூரியில் சேரக்கூடிய கனவோடு இருக்கிற மாணவர்கள் தயவு செய்து கல்லூரியோட ஸ்டாரை பார்க்காதீங்க, கல்லூரியோடைய அது எந்த ரேங்க்ல இருக்கு, அங்க கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கா, இப்படிலாம் நீங்க யோசிக்கிறது விட்டுட்டு உண்மையாவே அங்க பேராசிரியர்கள் பாடம் எடுக்கிறதுக்கு இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கல்லூரியோட நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்கப்பெற்ற ஒரு மிகப்பெரிய நல்ல தகவல். இதை பயன்படுத்திக்கங்க. இது இவ்வளவு தகவலும் எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னா, அறப்போர் இயக்கம்ன்ற ஒரு இயக்கம் இவ்வளோ பெரிய ஒரு தன்னுடைய முயற்சியை செலவிட்டு பல பேர் மக்களுடைய உதவியோட இவ்வளவு உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்வோம். அறப்போர் இயக்கத்திற்கு இந்த மாணவர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் நம்மளோட முதல் நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அவங்க தான் இவ்வளவு தகவல்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் இன்னைக்கு நம்மளோட ஆளுநர் நடவடிக்கை எடுத்திருக்காரு. அண்ணா பல்கலைக்கழகத்தோட வைஸ் சான்சலர் திரு வேல்ராஜ் அவர்கள் இந்த கல்லூரிகள் மேலாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இதன் மூலமா வரக்கூடிய எங்களுடைய மக்களுடைய பொதுமக்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது போன்ற தவறு செய்யக்கூடிய ஆசிரியர்கள் கல்லூரிகள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் மேற்கொண்டு பணிகள் செய்யக்கூடிய அந்த தார்மீக பொறுப்பை எடுத்துடணும். அவங்க இனிமே இந்த தொழிலுக்கு உதவவே மாட்டாங்க. இந்த தொழிலுக்கு அவங்க செஞ்ச மிகப்பெரிய துரோகம். இனிமே இந்த பேராசிரியர் படி அவங்க செய்யக்கூடிய தகுதியை தகுதி நீக்கம் செஞ்சிடணும். இனிமே அவங்க எங்கேயுமே வேலை செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த நிறுவனங்கள் எல்லாத்தையும் நீங்க சஸ்பெண்ட் பண்ணணும். மறுபடியும் அவங்க இதை நடத்துறதுக்குரிய தகுதியை இழக்க செய்யணும். இதுதான் வந்து மிக இந்த மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த அரசாங்கமும் இந்த அண்ணா பல்கலைக்கழகமும் எடுக்கக்கூடிய நேர்மையான நடவடிக்கையா நாங்க பார்க்கிறோம். அதாவது பாருங்க, கல்வி கடன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்ப சமீபத்துல தான் இந்த கல்வி கடன் வந்துச்சு. ஏன் வந்ததுன்னு கொஞ்சம் நீங்க உள்ளார்ந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா, இதை நடத்துறவங்க மொத்த பேருமே அரசியல்வாதிங்க. கல்வி கடன்ன்றதை உருவாக்குனது வந்து உங்களுக்கு எனக்கு நல்லது செய்யறதுக்காக இல்லைங்க. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்பா, பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் அவங்க நல்லது செய்யறதுக்காக கொண்டு வரல நான் சொல்றேன்னா, இந்த நிறுவனங்களை, உயர்கல்வி நிறுவனங்களை, பொறியியல் கல்லூரி நிறுவனங்களை, காலேஜஸ், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக இருக்கட்டும், எந்த காலேஜாக வேணாலும் இருக்கட்டும், இதை அதிகமாக நடத்தக்கூடியவர்கள் வந்து பெரிய செல்வந்தர்கள், அவங்க அரசியல்வாதியா இருக்கிறாங்க, இல்லை அரசியல் பின்புலம் கொண்டவர்களாக இருக்காங்க, இல்ல அரசியல் அதிகாரத்திற்கு அவங்களுடைய தொடர்புடைய குடும்ப சார்ந்த இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில அரசியல் சார்ந்தவர்கள் தான் இந்த நிறுவனங்கள்லாம் நடத்துறாங்க. அப்ப இவ்வளவு நிறுவனங்களை தொடங்கி நடத்தும் பொழுது மக்களுக்கு அந்த கல்வி கட்டணத்தை செலுத்தக்கூடிய சக்தி இல்லைன்னா இவங்க இத்தனை நிறுவனங்களை தொடர்ந்து நடத்தவே முடியாது. அப்ப அதுக்காக என்ன பண்றாங்கன்னா கல்வி கடன்ற ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. ஏன்னா அந்த திட்டத்தை உருவாக்குற இடத்துல இந்த அரசியல்வாதி தான் இருக்கிறான். அப்ப அவங்களுக்காகவே இந்த திட்டத்தை உருவாக்குறாங்க. நீனும் நானும் படிச்சு பெரிய ஆளுன்ற நோக்கம் இவங்களுக்கு நிச்சயமே கிடையாது. அப்படி ஒரு திட்டம் இருந்தாதான் இவங்க கல்வி நிறுவனத்துல வந்து எல்லா கல்வி கடன் கிடைக்குப்பா படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கடனை உடனே வாங்கி நீங்க படிக்க போயிருவீங்க. கல்வி கடன்ன்றது ஒரு மிகப்பெரிய மோசடி. நம்மளுக்கு வந்து 3 வருஷம் நீ படிச்சு முடிக்கிற வரைக்கும் எந்த வட்டியும் கிடையாதாப்பா. படிச்சு முடிச்சு வெளியே வந்து அடுத்த நாளே வட்டியை போடுறான், நீ கட்டுன்றான், சட்டையை பிடிச்சி இழுக்கிறான், உயிர் எடுக்கிறான். எத்தனை பேர் தற்கொலை பண்ணி செத்து போயிருக்காங்க, எத்தனையோ பெற்றோர்கள் செத்து போயிருக்காங்க, எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் செத்து போயிருக்காங்க. அப்ப இவங்க உண்மையாவே கல்வி கடன் வந்து மாணவர்கள் முன்னேற்றத்துக்கு உருவாக்கப்பட்டதுன்னா அது வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையை எடுத்துக்காது. இவங்க நிறுவனங்கள் நல்லா நடக்கணும், இவங்களுக்கு வந்து பணம் தடை இல்லாம கிடைக்கணுன்றதுக்காக இந்த கல்வி கடன் திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்களுடைய கனவுகள் சிதைக்கப்பட்டு, மாணவர்களுடைய கனவுகள் உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு மன சிதைவடைந்து எத்தனையோ பேர் இன்னைக்கு வேலை இல்லாம நிற்கிறான், நடுத்தருவில் நிற்கிறான், எத்தனை பேர் உயிரை விட்டுருக்கிறான், எத்தனை பேர் பெற்றோர்கள் இறந்து போயிருக்காங்க. இது எல்லாமே இது போன்ற அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்டதுதான். இவை அனைத்தும் சீரமைக்கப்பட வேண்டும். இது அதற்கான ஒரு எத்தனையோ இழந்துட்டு தான், எத்தனையோ பேர் உயிரை இழந்துதான் ஒவ்வொரு விஷயம் நடக்குது. அது மாதிரி இது எத்தனையோ மாணவர்களோட கனவுகள் சிதைக்கப்பட்டு தான் இனிமே இது சீரடையும்னா அதுக்கு இதுவே இறுதியான அறுதியான ஒரு முடிவா இருக்கணும். இது மூலமா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வருங்கால சந்ததியினரை செழிப்பாகவும் சிறப்பாகவும் உருவாக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அதற்காக அனைத்து ஊடகங்களும், அனைத்து நல்ல ஆதரவு தரக்கூடிய ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் இதற்கு குரல் கொடுத்து இதை சக்தியுடைய ஒரு முடிவு எடுப்பதற்கு அவர்களுக்கு பெரிய சக்தியாக, உந்து சக்தியாக இருந்து நாம் இதை நிகழ்த்தி காட்ட வேண்டும். இந்த தவறுகளை இதோட முற்றுப்புள்ளி வைத்து இனிவரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்கா வண்ணம் இருப்பதற்கு இதுவே கடைசியாக இருக்க வேண்டும். இனி இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது என்பது எங்களுடைய ஆவல். மீண்டும் ஒரு முறை அறப்போர் இயக்கத்திற்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இது சம்பந்தமாக இரண்டே இரண்டு அரசியல் கட்சிகள் மட்டுமே குரல் கொடுக்கின்றது. ஒன்று நமது வேல்முருகன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் இதற்கு குரல் கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.